திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான் தகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவூரை விகட சக்கரன் மெய்பாதம் போற்றுவோம். வணக்கங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பாடல், ஜோதிட பாடல் தான். இந்த பாடலில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதாவது சீவிகை யோகம், சீவிகை யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சீவிகை யோகம்னா என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்க இதை வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த சீவிகை என்பது பல்லக்குன்னு அர்த்தம். யோகம்னா அதாவது பல்லக்கில் போகும் யோகம். அதாவது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ராஜாக்கள், பெரிய பெரிய ஜமீன்தார், சீமான்கள்லாம் வந்து ஒரு இடம் விட்டு ஒரு தெருவுக்கு போகணுன்னா, இன்னொரு ஊருக்கு போகணுன்னா அதுக்கு ஆள் வச்சுருப்பாங்க. நிறையா சாப்பாடு போட்டு அதுக்குன்னு தனியாக ஆள் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அவங்கள வந்து அந்த பல்லக்கில் வச்சு தான் தூக்கிட்டு போவாங்க சொகுசாக. அப்படி அந்த பல்லக்கில் போகிறதுக்கு தான் அந்த அளவுக்கு அவன் செல்வந்தனாக இருக்கிற வச்சு தான் அவன் பல்லக்கில் போவான். அப்படி பல்லக்கில் போகிறான்னா அவனுக்கு அந்த மாதிரி ஒரு கிரக நிலைகள், ஒரு யோக அமைப்பு இருக்கணும். அதுதான் சீவிகை யோகம்ன்றாங்க. இப்போ அதை வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபட்டிருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம அதை எப்படி எடுத்துக்கலாம்? நல்ல ஒரு லக்ஸரி காரு அந்த மாதிரி எடுத்துக்கலாம் இன்றைய காலகட்டத்தில். இப்படி நல்ல ஒரு காரு, நல்ல ஒரு பங்களா வசதியோட இருக்க, நிறையா வேலையாட்களோடு இருக்கிறவங்கள இன்றைய காலகட்டத்தில் அவங்களுக்கு சீவிகை யோகம் இருந்தால் அந்த மாதிரி இருப்பாங்க. அப்படி அந்த சீவிகை யோகம்ன்றது எப்படி எந்த ஒரு கிரக நிலையில இருந்தால் செயல்படும், அப்படி அந்த எந்த ஒரு கிரக நிலை எப்படி இருந்தால் அவங்களுக்கு வேலை செய்கின்ற அமைப்பு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாடல், ஒரு பழைய பாடல் ஒன்று இருக்குது, அதை வச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், சரிங்களா? அந்த பாடல் என்னன்னா, ஈசன் வீடு தனில் ஈசன் இருந்தால் லேலில் புகர் மாலொரு வீடால் நேசமா உயிருக்கு மறைந்திடதாகில், அதாவது மறையாம இருக்கணுன்றான், மறைந்திடதாகில் நிலை பெறும் சீவிகைன்றான். இந்த வரி ரெண்டு வரியில வந்து நிறைய விளக்கங்கள் இருக்கு. இதை வந்து ஒரே வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக சொல்லிட முடியாது. இதுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பாடலை மட்டும் சொல்கிறேன். அதாவது ஈசன் வீடுதனில் ஈசன் இருந்தால் ஏலில் புகர் மாலொரு வீடால் நேசமாய் உயிருக்கு மறைந்திடதாகில் நிலை பெறும் சீவிகைன்றான். இதுக்கு மட்டும் என்னன்னா, அதாவது ஜோதிட பாஷையில ஈசன்னா குருவை குறிக்குதுங்க. ஈசன் வீடு தனில்னா குருவோட வீடுன்னு அர்த்தம். அந்த குருவோட வீட்டிலே ஈசன் இருந்த வீடு, அதிலே வந்து ஆட்சி பெற்றிருக்கணும். குரு ஆட்சி பெற்ற வீட்டுக்கு ஏழாம் இடத்துல அது புகர்னு சொல்ல வரான். புகர்னா ஜோதிடத்துல சுக்கிரனுக்கு அந்த பல பெயர்கள் இருக்கும் இல்லையா, ஒரு கிரகத்துக்கு பல பெயர்கள் இருக்கு, புனை பெயர்கள். அது நம்ம வந்து பழக்கத்துல வந்து தெரிஞ்சது வந்து சுக்கிரன் தான் நம்ம சொல்றோம். அதுக்கு புகர்னு ஒரு பேர் இருக்கு. 7ல சுக்கிரன் இருக்கணுன்றான். அதாவது குருவுக்கு 7இல் சுக்கிரன் இருக்கணுன்றான். அதாவது அது மாலொரு வீடால் இருக்கணுன்றான். அப்போ வந்து நீங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா, குருவோட வீட்டுக்கு ஆப்போசிட்ல புதனோட வீடு தான் இருக்கு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, புதனோட வீட்டை, அதாவது மீனத்துல குரு இருக்கும் பொழுது, ஆட்சி பெற்ற நிலையில குரு இருக்கும் பொழுது 7ஆம் வீடு கன்னியா வரும். அதுல புதன் வந்து புதனோட வீடா வருதுங்களா, அதுல சுக்கிரன் நீசம் அடைகிறாரு. அப்புறம் எப்படி இந்த வந்து சீவிகை யோகம் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும்னா, ஆனா அதுல ஒர்க் அவுட் ஆகும். அதான் ஜோதிடம், சரிங்களா? இப்போ இந்த ஒரு நிலை, அதே தனுசுலையும் குரு வந்து ஆட்சி பெறாரு, அது மூலத்திரிகோண வீடு. அதுக்கு 7ஆம் இடத்துல புதனோட வீடு மிதுனம், அதுல சுக்கிரன் இருக்கணும். இப்படி இருக்கிற பட்சத்துல அது நேசமாய் உயிருக்குன்றான். அதாவது உயிருக்கு மறையாமல் இருக்கணும்ன்றான். அதாவது லக்னத்துக்கு அவங்க மறையாமல் இருக்கணும். இங்க லக்னத்தை குறிப்பிடல. இப்ப லக்னம் நம்ம தான் எடுத்துக்கணும். எந்த ஒரு லக்னமா இருந்தால், எந்த ஒரு அமைப்பில் இந்த கிரக நிலை இருந்தால் எப்படி அவர் சீவிகை யோகம் வரும்ன்றதை வரணும். இந்த லக்னம் கொடுக்கல, லக்னம் என்ன இருக்கணுன்றதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இருக்கணுன்றான். அப்படி இருந்தால் அவருக்கு சீவிகை யோகம் வருன்றான். அதாவது இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஈசன் வீடு தண்ணில் ஈசன் இருந்திட ஏழில் புகர் மாலொரு வீடால் நேசமாய் உயிருக்கு மறைந்திடதாகில் நிலை பெறும் சீவிகைன்றான். அதாவது லக்னத்துக்கு நட்பு லக்னம் நட்பு வீடா இருக்கணும். 7ஆம் வீட்டுக்கு இருக்கிற பட்சத்துல மறையாமல் இருக்கணும் அப்படின்றான். அந்த 7ஆம் வீட்டுக்கு சுக்கிரன் இருக்காருங்களா, லக்னத்துக்கு மறையாம இருந்தால் அவருக்கு சீவிகை யோகம் இருக்குன்றான். சரி, சீவிகை யோகம் கொஞ்ச நாளுக்கு ஒரு சிலருக்கு வந்துட்டு போகும். அதாவது திடீர்னு பார்த்தா நடந்து போவான், திடீர்னு பார்த்தா ஒரு லக்ஸரி கார்ல போவான், ஒரு 2-3 வருஷத்துக்கு பார்த்தா பந்தா காட்டுவான், அப்புறம் பார்த்தா காணாம போயிடுவான் ஆளே. அந்த மாதிரி ஒரு அமைப்புலாம் ஏற்படும். இது திடீர்னு இடையில வந்துட்டு போறது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு எப்படி இருக்கும்னா, அதுக்கும் இந்த பாட்டுல ஒரு 2 வரி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, பாசமாய் பாவர் சேர்ந்திட பதி புகர் மால் வீடால் வாசமாய் என்றும் இருந்திடும் சீவிகை சில காலம்ன்றான். அதாவது என்ன பாருங்க, இந்த இடம் என்ன சொல்றான் பாருங்க, பதி புகர்ன்றான். அதாவது கூட பாவகரகம் சேரணுன்றான். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா சூரியனை குறிக்கும். சூரியன் சுக்கிரன் சம்பந்தம் ஏற்பட்டு விட்டால் அந்த இடத்த அவனுக்கு வந்து அந்த சீவிகை யோகம் சிறிது காலம் வந்துட்டு போயிடும் அப்படின்றான். ஆனா பாவகரகம் சேரக்கூடாதுன்றான். பாசமாய் பாவர்ன்றான். அதாவது பாசமாய்னா அதை சேர்ந்து நிற்பதுன்னு அர்த்தம். பாவர் போய் சேர்ந்து நின்றுட்டாங்களாம், அவனுக்கு சீவிகை யோகம் கொஞ்ச நாள் வந்துட்டு வந்துட்டு போவோம், கட்டாயிடும், நிலை பெறாது அப்படின்றான். இதுதான் அந்த பாட்டோட முழு விளக்கம்.
இந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னுன்றதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னொரு தடவை இந்த பாடலில் நான் படிக்கிறேன், கேட்டுங்க. ஈசன் வீடு தனில் ஈசன் இருந்தால் ஏழில் புகர் மாலொரு வீடால் நேசமாய் உயிருக்கு மறைந்திடதாகில் நிலை பெறும் சீவிகை இல்லென்றும் பாசமாய் பாவர் சேர்ந்திட பவர் பதி புகர் மாலொரு வீடால் வாசமாய் ஒன்றும் நிலை பெறாமல் சில காலம் சீவிகை யோகம் அப்படின்றான். நன்றி. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.